أسمو وأجتاز السماء جلالا، فأزيد أسراب الغيوم جمالا، وألون الدنيا بأجمل بسمة.
عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அனைத்தும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் ஹஸ்ரத் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழியில் வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லடியார்கள், இறை நேசர்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் அளப்பெரும் கிருபையால் Darul uloom maryamiyya niswan மதரசாவின் முப்பெரும் விழா இனிதே ஆரம்பமாகிறது. விழாவினை தலைமையேற்று நடத்தி தருமாறு மேலப்பள்ளிவாசல் தலைவர் ஜனாப் AM Liaquat Ali அவர்களை மதரசாவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த அற்புதமான நிகழ்ச்சியை என்னை தலைமை தாங்க கேட்டுக்கொண்டதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருளாலும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்லாசையாலும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அருமையான விழாவில், முப்பெரும் விழாவிற்கு என்னை தலைமை தாங்க அழைத்தமைக்கு நன்றி கடப்பாட்டுள்ளவனாக இருக்கின்றேன்.
أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم.
குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்கும் அல்லாஹு வயக்ஃபிர் லக்கும் ஸுனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். ஸதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். குரிய சிறப்புமிகு இம்மஜ்லிஸினுடைய தலைவர் மேலப்பள்ளிவாசலுடைய கண்ணியத்திற்குரிய முத்தவல்லி அல்ஹாஜ் லியாக்கத் அலி பெருந்தகை அவர்களே, விழாவிற்கு முன்னிலை வைத்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் சுல்தான் இப்ராஹிம் அவர்களே, நன்றியுரை நிகழ்த்த இருக்கின்ற மேல பள்ளிவாசலுடைய செயலாளர் அன்பு தம்பி செல்ல சேட்டு எனும் நிஜாமுதீன் அவர்களே, இந்த விழாவை இறைவனுடைய இறை வேதத்தை முன்மொழிந்து துவக்கம் செய்த இந்த Darul uloom maryamiyya niswan மதரசாவுடைய ஆசிரியை அவர்களே, எல்லாம் உங்களுடைய எழுச்சி மார்க்கத்தின்பால் விரும்பத்தக்கதாக இருக்கிறதோ அந்த சமுதாயம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்ற கருத்தோடு இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆசிரியைகளே, மாணவிகளே, தாய்மார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் ஏக இறைவனுடைய முதற்கண் சொலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினியவர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணை நமது ஊரிலே நூற்றாண்டை கடந்து பல கண்ணியத்திற்குரிய நபிமார்களுடைய வாரிசுகள் என்கின்ற பட்டயத்தை சூட்டி இந்த உலகத்திலே இந்த சன்மார்க்கத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஆலிம் பெருமக்களை உருவாக்கக்கூடிய அன்னூரியு மதரசா இந்த ஊரிலே நூற்றாண்டை கடந்து இன்னும் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், சுமார் கடந்த 6 ஆண்டு காலமாக ஆலிமாக்களை உருவாக்கக்கூடிய எப்படி சுமார் 8 லட்சத்துக்கு மேற்பட்ட ஹதீஸ்களை இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு விட்டு சென்ற அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாரிசுகளாக இன்றைக்கு இந்த ஆலிமாக்களை உருவாக்கக்கூடிய ஒரு நிலையிலே இந்த மதரசா இருக்கிறது என்று சொன்னால், அன்புக்கினிய அன்புக்கினியவர்களே, நாளை மறுமையிலே சதக்கத்து ஜாரியா என்று சொல்லக்கூடிய இந்த கல்வியை பரப்பக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இந்த மதரசாவை கட்டித்தந்த கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் ASA Abdul Majeed பெருந்தகையினுடைய குடும்பத்தார்களுக்கும் சதக்கத்து ஜாரியாவாக இந்த நன்மைகள் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய பெரும் செயலை துவக்கி வைத்த கண்ணியத்திற்குரிய அண்ணன் சுல்தான் இப்ராஹிம் அவர்களுடைய இரு மகளாரை எண்ணி பார்க்கின்ற போது எல்லாம் வல்ல அல்லாஹு அக்கு சுபஹானஹு தஆலா மென்மேலும் மார்க்க ஞானத்தை அதிகமாக்கி இதை போன்ற ஆலிமாக்களை உருவாக்கி நாளை மறுமையிலும் சதக்கத்து ஜாரியா என்று சொல்லக்கூடிய அந்த தொடரான முடிவுறாத அந்த நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு அக்கு சுபஹானஹு தஆலா உங்களுக்கும் எங்களுக்கும் வழங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன் என்று சொல்லுவதற்கு முன்னால் தலைமை உரையிலே நான் வாசித்து காட்டிய அந்த அருள்மறையுடைய வசனத்தினுடைய பொருளை நான் எடுத்து சொல்லுவது சரியானதாக இருக்கும். அல்லாஹு அக்கு சுபஹானஹு தஆலா அருள்மறையிலே குறிப்பிடுகிறான், குல் இன் குன்தும் துஹிப்புல்லாஹ், நபியே நீங்கள் கூறிவிடுங்கள், குல் நீங்கள் பிரகடனப்படுத்தி விடுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நிச்சயமாக உண்மையாக சத்தியமாக நீங்கள் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, நபியாகிய என்னை பின்பற்றுங்கள், யுஹிப்புக்கும் அல்லாஹ், அப்படி நபியாகிய என்னை பின்பற்றுகின்ற போது அல்லாஹு உங்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். வல்லாஹு கஃபூரு ரஹீம் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அப்படி அல்லாஹு நேசிக்க ஆரம்பித்து விடுவானே ஆனால் உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். வல்லாஹு கஃபூர் ரஹீம், ஏனென்றால் அல்லாஹ்வுடைய ஷிஃபத்து, அல்லாஹ்வுடைய தன்மை மிக்க அருளுக்கு சொந்தக்காரனாகவும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு இந்த திருவசனத்திலே கூறுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்க ஞானத்தை மென்மேலும் அதிகப்படுத்தி அந்த மார்க்க நெறிமுறைகளோடு வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹு வழங்குவானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய அழைப்பின் பேரில் இங்கு வருகை தந்து நம் விழாவினை தலைமையேற்று நடத்தி கொடுத்தமைக்கும் உரை நிகழ்த்தியதற்கும் ஜமாத்தார்களுக்கு நம் மதரசாவின் சார்பாக நன்றியினையும் சலாத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அளப்பெரும் கிருபையால் BIS பட்டயச் சான்றிதழ் மற்றும் முபல்லிகா சனது வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய இந்த இனிய நிகழ்வின் கதாநாயகிகளான பட்டம் பெறும் 19 மாணவிகளையும் அவர்களின் சங்கைக்குரிய பெற்றோர்களையும் உறவினர்களையும் இந்நிகழ்விற்கு தமிழகத்தின் பல பகுதியிலிருந்து வருகை தர இருக்கும் ஆலிம் பெருந்தகைகளையும் நமதூர் உலமா பெருமக்களையும் ஊர் ஜமாத்தார்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகின்றோம். இவ்விழாவின் துவக்கமாக திருமறை குர்ஆனின் வசனங்களை ஓத வருகிறார் பி ஹஸ்பின் ஃபர்ஹானா முபல்லிகா.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة. كذبت ثمود وعاد بالقارعة. فأما ثمود فأهلكوا بالطاغية. وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية. سخرها عليهم 7 ليال و8 أيام حسما فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخيل خاوية. فهل ترى لهم من باقية. وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية. إنا لما طغى الماء وحملناكم في الجارية لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية. صدق الله العليم. السلام عليكم ورحمة الله وبركاته.
அடுத்ததாக ஆண்டறிக்கை கூற வருகிறார் கே தஸ்லிமா நஸ்ரீன் முபல்லிகா, ஆசிரியை, Darul uloom maryamiyya niswan மதரசா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மாபெரும் கிருபையினால் குடும்ப பெண்களுக்கு மார்க்கத்தை எத்தி வைக்கும் சீரிய நோக்கத்தோடு ஹிஜ்ரி 1439ஆம் வருடம் ரபியுல் ஆஹிர் மாதம் துவக்கப்பட்ட இம்மதரசா 6 ஆண்டுகள் கடந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். தலை சிறந்த ஆலிம் பெருமக்களின் வழிகாட்டுதலுடன் உருவாக்கப்பட்ட ஒளிமலர்கள் ஆலிமா குழு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இம்மதரசா செயல்படுகிறது. பேராசிரியை ஏ யாஸ்மின் ஆலிமா அவர்களின் வழிகாட்டுதலின்படியே இம்மதர்சாவின் பாடங்கள் கற்பிக்கப்படுகின்றன. ஈராண்டு பட்டய படிப்பான BIS basic Islamic science அடிப்படை இஸ்லாமிய அறிவியல் என்ற பாடத்திட்டம் கற்பிக்கப்பட்டு ஹிஜ்ரி 1441ஆம் வருடம் முஹரம் பிறை 24 முதலாம் ஆண்டு BIS பட்டய சான்றிதழ் வழங்கும் விழா தலை சிறந்த ஆலிம் பெருமக்களின் பங்களிப்புடன் சிறப்பாக நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். அது சமயம் 17 மாணவியர்கள் பட்டயம் பெற்றனர். பெருந்தொற்று கால ஊரடங்கு நேரத்திலும் இணையவழி கல்வியாக எம் மதரசா எவ்வித தடையுமின்றி இறையருளால் நடைபெற்றது. நமதூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள மாணவிகளின் திறமையை ஊக்குவிக்கும் வகையில் ஹிஜ்ரி 1443ஆம் வருடம் ரபியுல் அவ்வல் பிறை 17 அன்று நம் மதர்சாவில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, வினாடி வினா போட்டி நடைபெற்று பரிசுகளும் வழங்கப்பட்டன.
அது சமயம் பல மாணவிகள் பங்கு பெற்று தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். மேலும் தீனியாத் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மக்தப் வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தஜ்வீத் முறையில் குர்ஆன் ஓதவும் தீனுடைய அடிப்படை விஷயங்களையும் கற்று வருகின்றனர். மேலும் ஹிஜ்ரி 1443ஆம் வருடம் ஜமாத்துல் ஆஹிர் மாதம் 2ஆம் ஆண்டு BIS பட்டய சான்றிதழ் வழங்கும் விழா நம் மேலப்பள்ளி வாசல் உள் அரங்கத்தில் யாஸ்மின் ஆலிமா அவர்களின் தலைமையில் தலை சிறந்த உலமா பெருமக்களின் பங்களிப்புடன் சிறப்பாக நடைபெற்றது. அது சமயம் 9 மாணவிகள் பட்டயம் பெற்றனர். ஹிஜ்ரி 1444ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 26 மற்றும் 27 கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் வகையில் சரித்திர நாயகன் சரித்திரம் என்னும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அது சமயம் நம் மதர்சா மாணவிகள் நம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளை நாம் கண்முன்னே காட்சிப்படுத்தினார்கள். அதன் மூலம் வல்ல ரஹ்மான் நம் உத்தம நபியின் வாழ்வையும் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக செய்த தியாகங்களையும் உயர செய்தான். சுபஹானல்லாஹ். மேலும் மக்தப் மாணவிகளுக்கான தேர்ச்சி சான்றிதழ் வழங்கப்பட்டது. மக்தப் மாணவ மாணவிகளுக்கான 2ஆம் ஆண்டு நிறைவு விழா அவர்களின் சிறப்பான பங்களிப்புடன் நடைபெற்றது. பரிசுகளும் வழங்கப்பட்டன. ஹிஜ்ரி 1444ஆம் ஆண்டு ரஜப் பிறை 29 நம் மதர்சா மாணவிகளுக்கு அல் குர்ஆனை மனனம் செய்ய ஆர்வமூட்டும் வகையில் அம்ம ஜுசு மனன போட்டி நடைபெற்றது. அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா என்ற அர் ரஹ்மானின் வாக்கை செயல்படுத்தும் வகையில் ஹிஜ்ரி 1445ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் பிறை 8, 9 ஆகிய இரு நாட்கள் முதலாம் ஆண்டு இஸ்லாமிய கண்காட்சி நடைபெற்றது. இன்றைய விஞ்ஞானத்தை மெய்ப்பித்த அன்றைய இஸ்லாமிய மெஞ்ஞானத்தையும் இம்மை மறுமை வாழ்வியலின் செய்திகளையும் மதர்சா மாணவிகள் காட்சிப்படுத்தினர். அல்லாஹ்வின் பெயர்கள் மற்றும் அவனுடைய பண்புகள் ஊடாக அல்லாஹ்வை அறிந்து முஸ்லிம்கள் மீது கடமையாகும். அதன் அடிப்படையில் மாணவ மாணவிகளுக்கு அஸ்மாஹுல் ஹுஸ்னா மனன போட்டி ஹிஜ்ரி 1445ஆம் வருடம் ரஜப் பிறை 29 அன்று நடத்தப்பட்டது. மாணவிகள் அழகிய முறையில் அல்லாஹ்வின் பெயர்களை மனனம் செய்து ஒப்புவித்தனர். தற்போது நம் மதரசாவில் BIS ஈராண்டு பட்டய படிப்பு, முபல்லிகா மற்றும் ஆலிமா சனது வகுப்பு, குர்ஆன் மனன வகுப்பு, தீனியாத் பாடத்திட்ட அடிப்படையில் மக்தப் வகுப்பு ஆகிய பாடத்திட்டங்கள் கற்பிக்கப்படுகின்றன. நம் மதரசாவில் பயிலும் மாணவிகள் ஒழுக்கத்துடனும் கண்ணியத்துடனும் கல்வி கற்பிக்கப்பட்டு வருகின்றனர்.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளால் இம்மதர்சா கியாம நாள் வரை செயல்படவும், இம்மதர்சாவில் கல்வி கற்கும் மாணவ கண்மணிகள் கற்ற கல்வியின் அடிப்படையில் அமல் செய்யவும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மர்ஹூம் KS Abdul Majeed அப்பா அவர்களின் முயற்சியால் அல்லாஹ்வின் உதவியோடு ஹிஃப்லு மதரசாவாக ஆரம்பிக்கப்பட்டு பல மாணவர்கள் கல்வி கற்ற நிலையில் தற்போது அந்த இடத்தில் நம் Darul uloom maryamiyya niswan மதரசாவாக சிறப்பாக நடந்து வருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களின் மறுமை வாழ்வை சிறப்பாக்கி தருவானாக. அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. சனது பெரும் மாணவ கண்மணிகளான உங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நலவை நாடி தீனுடைய கல்வியை கற்று அதன்படி அமல் செய்யும் வாய்ப்பை இம்மதரசாவின் வாயிலாக உங்களுக்கு அருளினான். எனவே இம்மதரசாவின் வளர்ச்சிக்காக பிரார்த்திப்பது உங்கள் மீது கடமையாகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மதரசாவை பொருந்திக் கொள்வானாக. இம்மதரசா சிறப்பாக செயல்பட உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹுவை நினைவு கூறுவதால் உள்ளங்கள் நிம்மதி அடையும் என அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். திக்ர் என்னும் ஒரு அழகிய அமல் பற்றி கூற வருகிறார்கள் சனது பெரும் மாணவியான ஜி நூருல் எஹசான் பீவி அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியமிக்க சகோதரிகளே, அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் திக்ரு செய்வதை கொண்டு உள்ளங்கள் நிம்மதி பெறுகிறது. இந்த உலகத்தில் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு விஷயம் இருக்குண்டா மன நிம்மதி தான். அந்த மன நிம்மதி அல்லாஹ்வை திக்ரு செய்வதை கொண்டும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டும் மன நிம்மதி கிடைக்கும்னு குர்ஆன் சொல்கிறது. ஏன்னா இந்த உலகத்தில் எதை வேண்டாலும் காசை கொடுத்து வாங்கிடலாம், ஆனால் மன நிம்மதியை மட்டும் வாங்க முடியாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய அருள் கொடை என்னண்டா மன நிம்மதி. காசு பணம் இருந்தாலும் என்ன எவ்வளோதோ சொத்து சுகம் இருந்தாலும் மன நிம்மதி இல்லையாண்டா ஒரு மனுஷனால் வாழவே முடியாது. எது இருந்து என்ன பண்ண மன நிம்மதி இல்லையே என்று புலம்புறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இந்த அவசர உலகத்தில் மன நிம்மதியை தேடி மக்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த எல்லா விஷயத்துக்கும் தீர்வு காண்றது அல்லாஹ்வுடைய வேதத்தில் தான் இந்த விஷயத்துக்கும் தீர்வு இருக்குது. சகோதரிகளே, நினைவு கூறுங்கள், அல்லாஹ்வை திக்ரு செய்வதை கொண்டு தான் உள்ளங்கள் நிம்மதி கூறுகிறது.
நம்ம வாழ்க்கையில் எவ்வளோதோ கஷ்டம் வந்தாலும் சோதனை வந்தாலும் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து கண்ணை மூடி அல்லாஹ்வை திக்ர் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நிம்மதி கிடைக்கும். இது யார் சொல்கிறது? நம்மளை படைச்ச ரப்பு சொல்கிறான். அப்படின்னா அது உண்மையாக தானே இருக்க முடியும். ஆனால் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ சோதனையோ வந்தால் மற்றவங்கள்ட்ட சொல்லி அழுது புலம்புறோம். அதனால நம்ம கஷ்டமாக நீங்க போது நீங்கவே நீங்காது. நம்மளை படைச்ச ரப்பிடம் சொல்லணும். நம்முடைய எல்லா காரியத்தையும் நம்ம ரப்பிட ஒப்படைச்சிட்டு அவனை நினைவு கூற வேண்டும். ஒரு மூமின்றவாளும் ஒரு உண்மையான இறை நம்பிக்கிறவாளும் இப்படித்தான் இருக்கணும். எந்த நேரமும் அல்லாஹ்வுடைய நினைவாக இருக்கணும். நம்ம வீட்டில் சமையல் செய்யும் போதும் இல்லை எந்த வேலையாவது பார்க்கும்போது இறைவன் திக்ரை செய்து கொண்டே செய்ய வேண்டும். அந்த திக்ரு செய்வதனால் அந்த வேலை அமலாகவும் மாறும், நன்மையும் கிடைக்கும், மன நிம்மதியும் கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு பல பேர் மன நிம்மதி எதில் இருக்குது தெரியுமா? சினிமா பாடலில். நவுது பில்லாக, அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அல்லாஹ் ஹராமாக்கின விஷயத்திலேயே நம்ம போய் மன நிம்மதியை தேட முடியும்? அப்படின்னு தான் ஒரு மூமினா இருக்க முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், திக்ரு செய்பவனுக்கும் திக்ரு செய்யாதவனுக்கும் உள்ள வித்தியாசம், இடையில் உள்ள வித்தியாசம். திக்ரு செய்பவன் உயிர் உள்ளவன், திக்ரு செய்யாதவன் உயிரிருந்தும் உயிரற்றவன். நம் உள்ளங்களை அல்லாஹ் நினைவு கூறி உள்ளங்களை உயிர்ப்பித்துக் கொள்வோம். அது போன்ற சில திக்ருகளை பார்ப்போம். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன். இதை 100 முறை ஓதினால் 1000 நன்மைகள் கிடைக்கும், 1000 தீமைகள் தவறுகளை மன்னிக்கப்படும். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இது மீசான் திராசை உயர்த்தக்கூடிய ஒரு வார்த்தையாகும். லா ஹவுல வலா குவத்த, சொர்க்கத்தின் கருவூலத்தின் ஒரு கருவூலமாகும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இதை 100 முறை ஓதினால் கடல் அளவு, கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் மன்னிக்கப்படும். இது போன்ற பல திக்ர்களை கொண்டு அல்லாஹ் நினைவு கூறுவோம், மன நிம்மதி பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.